கர்நாடக மாநிலத்தில் பைக் டாக்ஸிகளுக்கு தடை விதித்து அம்மாநில போக்குவரத்து துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. கர்நாடக மாநிலத்தில் இரண்டு பெரிய தனியார் நிறுவனங்கள் bike taxi சேவையில் ஈடுபட்டு வருகின்றன. மிகவும் குறைந்த வாடகையில் கிடைப்பதால் பொதுமக்கள் பைக் டாக்ஸியை ஆர்வமுடன் பயன்படுத்தி வந்தனர். இந்த நிலையில் பைக் டாக்ஸிகளுக்கு தடை விதித்து அம்மாநில போக்குவரத்து துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. கடந்த ஓராண்டுக்கு முன்பு பெங்களூருவில் பைக் டாக்ஸியில் சென்ற பெண் ஒருவர் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டார். இதனால் பெண்கள் பாதுகாப்பு மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்களின் கோரிக்கையை ஏற்று பைக் டாக்ஸிக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டு மின்சார பைக் டாக்ஸிக்கு பாஜக அரசு அனுமதி அளித்தது. பாஜக அரசு அனுமதி அளித்தது என்ற ஒரே காரணத்திற்காக bike taxi அனுமதி ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் பலரும் காங்கிரஸ் ஆட்சிக்கு தங்களது கண்டனத்தை பதிவு செய்து வருகின்றனர்.